ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கொச்சினில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கொச்சியில் சுற்றி பார்க்குறது எந்தெந்த இடம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I wanna be the
இப்போ எர்ணாகுளத்துலேருந்து ஃபோர்ட் கொச்சிக்கு வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இடமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக சுத்தமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபோர்ட் கொச்சி வந்தாச்சு. இதுதான் வந்து Fort Kochi bus stand. Ernakulam to Fort Kochi பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா ரோரோ ஃபெரி சர்வீஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபோர்ட் கொச்சி டு வைபின் ஐலாண்டை வந்து கனெக்ட் பண்ணுறது ஒரு ஃபெரி சர்வீஸ் தான் இது. நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரூஸ் ஷிப் வந்து துறைமுகத்துக்குள்ளே வந்து இருந்துச்சு. இது வந்து லட்சத்தீவுக்கு வந்து போகிற க்ரூஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு லக்கு இருந்தால் இன்னும் பெரிய பெரிய க்ரூஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேஸ்ட் நெட் மூலயமா வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ணா ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் மீன்கள்லாம் ஒன்றும் கிடைச்ச மாதிரி இல்லை. இது சீசன் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்போயாவது தான் ஒன்று ரெண்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபிஷிங் நெட் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வலையை எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க மீன்கள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ഓടിക്കളിക്കടാ ഓടിക്കളിക്കടാ ഓടിക്കളിക്കടാ, നല്ല വെള്ളമാണല്ലോ. ചാടി വരുന്നത്.
நம்ம வந்த நேரமோ என்னவோ எதுலேயுமே மீனே பார்க்க முடியல. இந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி வந்து தொழிலே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நெட்டு ரெடி பண்ணுறதுக்கு வந்து எட்டுலேருந்து பத்து லட்சம் செலவாகும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதுதான் சைனீஸ் நெட்டுன்னு சொல்வது. எழுநூறு வருஷம் பழக்கம் இருக்கு.
ஓகே.
அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரிப்பேர் பண்ணது. இதுக்கு ஓனர் வேற ஆள் இருக்குது. அந்த ஆளுக்கு நூற்றுக்கு முப்பது பர்சன்ட் கொடுக்குது, எழுபது பர்சன்ட் தான் நாங்கள் தொழிலாளிகள் ஷேர் பண்ணது.
ம்.
ஜூன் ஜூலை ஆகஸ்டில் நல்லா பெருசாக மீன் கிடைக்குது. இப்போ வேலை கம்மியாக இருக்குது.
ம்.
இது மொத்தம் செட் பண்ணதுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஆகுது.
டென்.
நெட்டு தான் சைனாக்கார் வந்து நெட்டு வச்சிருக்கு. போர்ச்சுகீஸ் வந்ததுக்கப்புறம் பெருசாக நெட்டு வச்சிருக்கு. இது டீ ஃபுட்டு இந்த பக்கம் அரபிக்கடல், இந்த பக்கம் நாற்பத்தொன்னில் ஒரு வாக்கு வந்து அதுதான் எல்என்ஜி கேஸ் டேங்கர் பைப் லைனே கூடி இங்கே சப்ளை பண்ணது.
ம். ஆ. ம்.
ஸ்மால் ஐலண்டு தான் ரைட். அதுதான் துபாய் போர்ட்டு தான் பிக் சிட்டி தான் மரைன் டிரைவ்.
ம்.
இப்போ தண்ணி ஸ்பீடாக இருக்குது. தண்ணி ஸ்லோவாகல தண்ணிக்குள்ளே இப்போ வேலை கம்மியாக இருக்குது.
ஓகே, ஓகே. ம்.
உங்கள் போல் உள்ள ஆளுகள் வந்து நல்லா உதவி பண்ணது, டொனேஷன் கொடுக்குறாங்க.
ம்.
அஞ்சு பேர்.